அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஒரு மாந்திரீக ரகசியம் உங்களோட பேச போகிறேன். எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களோட நான் பேச போகிறேன். எதுக்காக அப்படின்னா, எலுமிச்சம் பழத்தை ஒரு சிலர் சாதாரணமாக நினச்சி அதை இதை தூக்கி போட்டு விளையாடுறது, உருட்டி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழத்தை கையாளுறதுங்கிறது ரொம்ப கவனமாக கையாளணும். நாம் அறியாமல் செய்யக்கூடிய சிறு தவறு மிகப்பெரிய தீய சக்தியினுடைய தாக்கத்துக்கு ஆளாக நேரிடும். அதனால தான் எலுமிச்சம்பழத்தை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கங்கிற முக்கியத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆடியோ பதிவு. ஆடியோ முழுசாக கேளுங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. மே பதினெட்டாம் தேதி நேரடியாக பிரம்மாண்டமான மர்ம மாந்திரீக மந்திர குடுவை யாகம் நடத்த போறேன். யார் குடும்பத்துல பிரச்சனை இருக்கோ, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்ப பிரச்சனை, எதிரி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை, செய்வன கோளாறு பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை உங்க குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இந்த யாகத்துல வந்து கலந்துக்கோங்க. இந்த யாகத்துல வச்சு அற்புதமான ஒரு மந்திர தெய்வீக குடுவை ஒன்று தரப்போறேன். இந்த குடுவை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். குடும்பத்தோட இந்த நேரடி யாகத்துக்கு கலந்துக்கலாம். இந்த யாகம் பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மே பதினெட்டாம் தேதி முதல் முறையாக நேரடியாக பிரம்மாண்டமான அதிசக்தி வாய்ந்த யாக வேள்வியை அடியேனே நேரடியாக நடத்த போறேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். எலுமிச்சை ராஜக்கனி என்று அழைக்கப்படும், மாந்திரிகத்துல ராஜக்கனி என்று அழைக்கப்படும் இந்த எலுமிச்சையை வைத்து நாம் என்னெல்லாம் செய்யலாம்? உங்க வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விடுறீங்கன்னா எந்த விதமான கெட்ட சக்தி அந்த எலுமிச்சம்பழத்தை தாண்டி உள்ள போகாது. திருஷ்டி தோஷங்கள் வீட்டுக்குள்ள போகாது. அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து உங்க நிலைவாசலுக்கு வெளியே குங்குமம் தடவி அந்த எலுமிச்சம்பழத்துல நிலைவாசலுக்கு வெளியே வச்சுட்டீங்கனாலும் எந்த துர்சக்தி உள்ள வராது, திருஷ்டி தோஷமும் உள்ள வராது. அடுத்தது எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி திருஷ்டி கழிச்சிங்கன்னா திருஷ்டி தோஷம் முழுமையா நீங்கும். எலுமிச்சம்பழத்தை அறுத்து குங்குமம் தடவி திருஷ்டி கழிப்பாங்க. அடுத்ததாக கோவில்ல எலுமிச்சம்பழத்தை வச்சு சுவாமி பாதத்தில் வச்சு சுவாமி மடியில வச்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு பூஜையில வச்சா தெய்வ சக்தி முழுமையா நம்ம வீட்டில் இருக்கும். அதற்கு இந்த எலுமிச்சம்பழம் பயன்படும். அடுத்தது சாமி ஆடுறாங்கல்ல, குறி சொல்றவங்க, சாமி ஆடுறவங்க எலுமிச்சம்பழத்தை கையில வைத்து அதை வாயில் கடிக்கும் பொழுது அந்த ஆக்ரோஷம் குறையும். அவ்வளவு அற்புதமான மகத்துவம் வாய்ந்தது இந்த எலுமிச்சை பழம். மாந்திரிகத்துல அஷ்ட கர்மங்கள்னு சொல்லுவாங்க. நல்லது செய்வதாக இருந்தாலும் சரி, தீயது செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த எலுமிச்சங்கனியை வச்சுதான் பிரதானமான பூஜைகள் நடக்கும். மாந்திரீகம் என்று சொன்னால் அதுல எலுமிச்சை இல்லாமல் எந்த விதமான மாந்திரீக பூஜையும் இருக்காது. பேய் ஓட்டுற இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை முறைப்படி மந்திரம் ஜபிச்சு யாருக்கு பேய் பிடிச்சிருக்கோ அவங்க கையில கொடுத்தாலோ அல்லது அவங்க துணியில கட்டி விட்டாலோ பேய் ஓடிடும். முறைப்படி அதை மந்திரிச்சு கொடுக்கணும். அதற்கு இந்த எலுமிச்சம்பழம் பயன்படும். நீங்க இதுவரை அறியாத ஒரு ரகசியத்தை சொல்றேன், மாந்திரிக ரகசியம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு எப்பேற்பட்ட கோவில்ல இருந்தும் அந்த தெய்வத்துடைய சக்தி நாம எடுக்க முடியும். முறையான மாந்திரிகர்கள் அதை செய்வாங்க. அதே மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு உங்க குலதெய்வத்தை செயல்படாம செய்ய முடியும். குலதெய்வத்தை கட்ட முடியும். குலதெய்வத்தை மட்டும் இல்ல, எந்த தெய்வத்தை வேணா கட்டலாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா இருக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனத்தை நஷ்டமடைய செய்ய முடியும். ஒரே எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தை நிர்மூலமாக்க முடியும். அதே சமயம் ஒரே எலுமிச்சம்பழத்தை வச்சு குடும்பத்தில் கூடிய எல்லா விதமான தீய பிரச்சனையும் சரி பண்ண முடியும். இப்ப புரியுதுங்களா அந்த எலுமிச்சையினுடைய மகத்துவம்? அறிவியல் ரீதியாக, மருத்துவ ரீதியாக நிறைய மகத்துவங்கள், நன்மைகள் எலுமிச்சம்பழத்தில் இருக்கு. ஆனால் ஆன்மீக ரீதியாகவும் எலுமிச்சம்பழத்துக்கு மிக முக்கியத்துவமான ஒரு இடம் இருக்கு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே என் அன்பானவர்களே, எலுமிச்சம்பழத்தை எக்காரணத்தை கொண்டும் உருட்டி விளையாடுறது, தூக்கி போட்டு விளையாடுறது, எலுமிச்சம்பழத்து மேலே கால் படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஆடியோ என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எலுமிச்சை என்பது மிக அற்புதமான ஒரு கனி. அதை நல்லதுக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்டதுக்கும் பயன்படுத்துவாங்க என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரியாவதற்கு வாருங்கள். மே பதினெட்டாம் தேதி பழனிக்கு அற்புதமான மர்ம மாந்திரீக மந்திர குடுவை பரிகார யாகம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மா காளியே நமக.